அந்த தண்ணி எவ்வளோ அசுத்தமா இருந்துச்சு. பாவம் செய்ய செய்ய இருதயம் எப்படி பிளாக்கா இருந்துச்சு. ஆனா ஏசப்பா உள்ள வந்த உடனே அந்த அழுக்கெல்லாம் போய் எப்படி இந்த ஹார்ட் ஒயிட் ஆச்சோ, அது போல ஏசப்பா நீங்க ஹார்ட்டை ஒயிட் ஆக்க போறாங்க. உன் இருதயத்தை ஏசப்பாக்கு ஒப்பு கொடு. ஏசப்பா இருதயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி கேளு. ஏசப்பா இருதயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி கேளு. ஏசப்பா என் பாவங்கள் எல்லாம் மன்னிங்கன்னு சொல்லி சொல்லு. நல்லா வாய் திறந்து சொல்லு. எல்லாரும் அப்படி சொல்லு, அப்படி சொல்லுமா. ஏமா அப்படி ஜெபம் பண்ணு, ஏமா ஜெபம் பண்ணு. நல்லா அப்படி வாய் திறந்து ஜெபம் பண்ணு. ஏசப்பா என் பாவத்தெல்லாம் மன்னிங்க ஏசப்பா, உம்முடைய பிள்ளையான மாத்துங்க ஏசப்பா. நமக்காக தான் ஏசப்பா சிலுவையில அடிக்கப்பட்டாங்க. ஏசப்பா நமக்காக தான் சிலுவையில அடிக்கப்பட்டாங்க. அவங்க கைகள்ல ஆணி, அவங்க கால்கள்ல ஆணி, தலையில முள் முடி. ஓ, ஒரு வாட்டி ஏசப்பாவை அடிக்கும் போது 8 இடத்தை கிழிக்கும். உடம்பு முழுக்க காயம், உடம்பு முழுக்க காயம், உடம்பு முழுக்க ஏசப்பாவுக்கு காயம், ஒரே ரத்தம். ஏசப்பா யாருக்கா ரத்தம் சிந்தினாங்கன்னா, நீ செஞ்ச நான் செஞ்ச பாவத்துக்காக ஏசப்பா சிலுவையில அடிக்கப்பட்டாங்க. ஏசப்பாவுடைய ரத்தத்தால நீ கழுவப்படும் போது உன் பாவங்களா மன்னிக்கப்படும். ஏசப்பா உம்முடைய ரத்தத்தால என் பாவங்களை கழுவுங்கப்பா சொல்லுமா. ஏசப்பா உம்முடைய ரத்தத்தால என் பாவங்களை கழுவுங்கப்பா. ஏசப்பா உம்முடைய ரத்தத்தால என் பாவங்களை கழுவுங்கப்பா. நான் தெரிஞ்சோ தெரியாமலே செஞ்ச எல்லா பாவத்தை ஏசப்பா மன்னிங்க ஏசப்பா. என் உள்ளத்துக்குள்ள வாங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை மாத்துங்க ஏசப்பா. ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ள வாங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்க. அப்படி கூப்பிடுமா ஏசப்பா, கூப்பிடுங்க வந்துடுவாரு. ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ள வாங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி எல்லாம் கூப்பிடுமா. ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ள வாங்க ஏசப்பா.